ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து அந்த மிளகா வச்சு நம்ம ஒரு ஊறுகாய் மாதிரி போட போகிறோம். ஊறுகாய்னா தாளிக்கிறது இல்லை, வந்து கேரளாவில் நம்ம இதை பார்த்துருக்கேன். நான் கேரளாவில் பார்த்து இந்த வினிகரில் ஊற வச்சு இதை கொடுத்தாங்க. இது ரொம்ப விலையாக இருந்துச்சாங்க. நான் சொ விலை சொல்ல வேண்டாம். நம்ம அதுக்கு இந்த மிளகாவை எனக்கு ஒரு பக்கம் போனேன், கிடச்சிது, அதை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த மிளகாவை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அந்த மிளகாய்க்கு என்ன மாதிரி பேருன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த மிளகாவோட பேர் தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எம்புட்டு எம்புட்டு மிளகா, ஆனால் மிளகா தாங்க இவ்வளோண்டா இருக்குது. ஆனால் சரியான காரமாக இருக்குது, செம்ம காரம். இந்த இவ்வளோண்டு மிளகாவை சாப்பிட்டுட்டு புறையேறிக்கிட்டே இருந்துச்சு, அவ்வளோ காரம் அப்படி இருந்துச்சு இது. வாங்க நம்ம போய் பார்ப்போம். உள்ள மிளகா வந்து நல்லா கழுவி வச்சுட்டு நல்லா கழுவிடணும். கழுவிட்டு ஒரு பொட்டு தண்ணி கூட இல்லாமல் நம்ம நல்லா தொடச்சிடணும். துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு இந்த பாட்டிலையும் நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சிடணும். கழுவிட்டு நல்லா தொடச்சி வச்சுக்கிட்டு இந்த மிளகா எல்லாத்தையும் எடுத்து இந்த பாட்டிலில் அப்படி போட்டுக்கணும். எல்லா மிளகாவையும் எடுத்து இந்த பாட்டிலில் போட்டுட்டு ஒரு நிமிஷம் இருங்க. எல்லா மிளகாயும் அப்படி எடுத்து போட்டுட்டு, மிளகா தான் சின்னது, ஆனால் காரம் பயங்கரமாக இருக்குது, செம்ம காரம். போட்டுட்டு வினிகர் ஊற்றணும். இதுக்கு வினிகரை வந்து அரை டம்ளர் இல்லை முக்கால் டம்ளர் வினிகர் ஊற்றிக்குவோம். இதில் முக்கால் டம்ளர், இந்த முக்கால் டம்ளர் வச்சுருக்கேன். முக்கால் டம்ளர் வினிகரை ஊற்றிட்டு முக்கால் கப்பு நம்ம வந்து இந்த கப்பில் முக்கால் கப்பு வினிகர் ஊற்றணுமா. இப்போ முக்கால் கப்பு வந்து தண்ணி, சுடு தண்ணி, நல்லா தண்ணியை சுட வச்சு ஒரு முக்கால் கப்பு முக்கால் டம்ளர் சுடு தண்ணியை வச்சு இதிலேயே ஊற்றிடணும். ஊற்றிட்டு கல் உப்பு இவ்வளோ உப்பு போடணும். இவ்வளோ உப்பு போட்டால் கெடாமல் இருக்கும். கல் உப்பு போட்டு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கணும். கலக்கி விட்டால் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து இதை மூடியை போட்டு நல்லா மூடி ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு நல்லா ஊற வச்சுருவோம். ஊற வச்சு அப்படியே ஓரமாக வச்சுக்கணும். இதில் வந்து இப்போ வந்து அந்த மிளகா போட்டிருப்போம். இந்த மிளகாவை நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, இதோட இது என்னான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டிஎம் பண்ணுறேன். நான் டிஎம் தானே சொல்லணும்.
இந்த மிளகா வந்து அவங்களுக்கு என்னன்னு நான் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எனக்கு என்ன இதோட ஆ இந்த மிளகாவோடைய ரேட் எப்படி தெரியுமா? செம்ம ஹை பவர். இதில் எவ்வளோக்கு எவ்வளோ காரம் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ அதோட ரேட்டும் இருக்குது. நம்ம பச்சை மிளகா நம்ம ஊர்லலாம் இருபது ரூபாய்க்கு அவ்வளோ ஒரு கப்பு நிறையா தராங்க. இது வந்து மூணு கூறு, இது ஒரு கூறு ரெண்டு கூறு இல்லை, இது மூணு கூறு மிளகா. இது எப்படி இருக்குன்னு நான் பார்த்துட்டு அடுத்த வாரத்தில் நான் இதை எப்படின்னு இதோட ரிசல்ட் சொல்கிறேன் நான். ஓகே.